அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்க திருக்கடையூர்ன்ற கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து சதாபிஷேகம், முத்து விழா, பவழ விழா இதெல்லாம் நடத்துறது தான். அதாவது 60ஆம் கல்யாணம், 80வது கல்யாணம், 100வது கல்யாணம் இதெல்லாம் இந்த கோயிலில் வச்சு நடத்துகிறாங்க. இந்த கோயிலில் இருக்க மூலவர் பேர் வந்து அமிர்தகடேஸ்வரர், அதாவது அமிர்தலிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த கோயிலில் உள்ள அம்பாள் வந்து அபிராம தேவி, அபிராம சுந்தரி அப்படின்னு அழைக்கக்கூடிய அபிராமி அம்பாள் தான் இங்கே இருக்காங்க. இந்த கோயில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடப்பட்டது தான் தேவார பாடல். இதில் 47வது பாடலுக்குரிய சிலுவத்தலம் தான் இங்கே அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து அமிர்தமே லிங்கமாக அமைஞ்சிருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மார்க்கண்டேயனுக்காக இங்கே இருக்க சிவன் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, யமனையே வந்து உதைத்து அருளினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே வந்து பவள விழா, மணி விழா, சதாபிஷேகம்லாம் நடைபெறுது அப்படின்னு சொல்லி அதையும் சொல்கிறாங்க. இது இப்போது தை அமாவாசை திதியை வந்து அம்பிகையின் முக அழகை தரிசித்து கொண்டிருந்த அபிராமி பட்டர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, அதை வந்து பௌர்ணமி அப்படின்னு சொல்லி சரபோஜி மன்னரிடம் போய் சொல்லிட்டாரு. இதனால கோபமுற்ற அவர் வந்து மறந்து அவர் அறியாம சொன்னதால சரபோஜி மன்னர் வந்து ரொம்ப கோபமுற்றாரு. என்ன நீங்க தை அமாவாசை திதியை போய் பௌர்ணமி அப்படின்னு சொல்லி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அந்த அபிராமி தேவியை நினச்சி பாடப்பட்டது தான் அபிராமி அந்தாதி அப்படி அதை பாடி அமாவாசையை பௌர்ணமியாக மன்னருக்கு மாற்றி காட்டிய அற்புதம் வந்து இந்த கோயிலில் நிகழ்ந்திருக்காங்க. இந்த கோயிலில் வந்து இங்கே நவக்கிரக சந்நிதியே கிடையாதுங்க. நவக்கிரக சந்நிதி இல்லாதது எந்த சிவன் கோயிலில் நவக்கிரக சந்நிதி இல்லாமல் இருக்குது? இந்த கோயிலில் வந்து நவக்கிரக சந்நிதி இல்லாதது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அப்புறம் இந்த கோயிலில் இப்போ 60ஆம் கல்யாணம் வந்து யாருக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, என்னோடய அப்பா அம்மாவுக்கு தான் பண்ணுறோம். அவங்கள வந்து இப்போ நம்ம கொண்டுட்டு போகிற சீர்வரிசை தட்டுக்களை வந்து அரேஞ்ச் பண்ணி வெளியவே அவங்க ரெண்டு பேரையும் மாலை மாற்றி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. நல்லா மேலே தாளத்தோட அழகாக உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வந்து நம்மளோட வசதிக்கு தகுந்தாப்புல ஒரு கால பூஜை, ரெண்டு கால பூஜை, நாலு கால பூஜைக்கு நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இப்போது எவ்வளோ அழகாக போயிட்டுருக்காங்க பாருங்களேன். எங்கள் அப்பா அம்மாவை நான் இது வரைக்கும் மாலையும் கழுத்துமாக பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு.
இதெல்லாம் ஒரு சிலருக்கு தாங்க கொடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த கோயிலோட தீர்த்தம் வந்து இந்த கோயிலில் கொடுக்குற தீர்த்தத்தோட பேர் வந்து அமிர்த புஷ்பகரணி, மார்க்கண்டேய தீர்த்தம், கால தீர்த்தம் அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்குரிய பாடல் வகைகள்னு பார்த்தீங்கன்னா தேவாரமும் அபிராமி அந்தாதியும் தான் இந்த கோயிலோட பாடல் வகைகள். இப்போது ஃபஸ்ட்டு கொடிமரத்தை முன்னாடி நின்று சேவிக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வினைகளெல்லாம் தீர்த்தவன் தான் விநாயகர். ஸோ விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்காக போகிறோம். கொடிமரத்தோட அழகை பாருங்கள், எவ்வளோ அருமையாக அழகாக இருக்குது அப்படின்னு. சூப்பராக இருக்குல்ல? இப்போ வந்து நம்ம விநாயகரை அதாவது யானை ரூபத்தில் இருக்க விநாயகரை போய் நம்ம வந்து பூஜை பண்ண போகிறாங்க. இந்த கோயிலில் வந்து இது கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு நாளைக்கு 150 கல்யாணம் வரைக்கும் நடக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து தரங்கம்பாடி வட்டத்தில் இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து யானைக்கு வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது கோயில் யானை தான் போல இருக்குது. இந்த யானைக்கு பூஜை பண்ணிவிட்டு யானைக்கு தீபாராதனை காட்டிட்டு யானைக்கு கனி கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ 60ஆம் கல்யாணம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து ஆயுஷ்யோமம்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆயுஷ்யோமம் நம்ம இன்னும் நல்லா ஆயுசோட நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுறது தான் அப்படின்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அடுத்து வந்து கன்றுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்காக போகிறாங்க, பசுவுக்கும் கன்றுக்கும். ஏன்னா வந்து ஒரு ஸ்ரீ சத்யசாய் பாபாவோட பாலவிகா ஸ்டூடெண்ட் அங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 5 மாதா இருக்கிறதா சொல்லியிருப்பாங்கங்க. யார் யார் அப்படின்னா தேகமாதா, நம்மளோட படைச்சவங்க வந்து தேகமாதா, அதுதான் என்னோட தாயார். அப்புறம் வந்து கோமாதா, கோமாதா வந்து நம்மளுக்கு பாலை கொடுக்கக்கூடிய அந்த கோமாதா. அப்புறம் தேசமாதா, தேசமாதானா பாரத மாதா. அப்புறம் பூமி மாதா, பூமாதா, அவங்க ஒருத்தவங்க அது. அப்புறம் வேத மாதா, வேத மந்திரங்களால் உருவாக்கப்பட்டது தான் உலகம்ன்றது ஒரு நம்பிக்கை, அதை வேத மாதா. 5 மாதாக்கள் வந்து நம்மளுக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அதில் வந்து நம்ம ரெண்டாவது மாதாவாக இருக்க கோமாதாவை எப்பயுமே வந்து நம்ம கும்பிட்டுட்டே இருக்கணும். இதில் சிவன், பார்வதி, விஷ்ணு, மகாலட்சுமி தேவி, பார்வதி தேவி அனைவருமே இந்த கோமாதாக்குள்ளே இருக்கிறதா ஒரு அர்த்தங்க. இவங்க கோமாதாவை கும்பிட்டாலே நம்மளுக்கு வந்து எல்லா ஒரு பிரச்சனையும் தீரும்ன்றது நம்பிக்கை.
கோமாதாவுக்கு பூஜை பண்ணிவிட்டு அடுத்து வந்து எங்கே போகிறாங்க அப்படின்னா கன்றுக்கிட்டைக்கு கோமாதாவுக்கும் கன்றுக்கும் அந்த கனியை கொடுக்க போகிறாங்க. முக்கனிகளில் ஒன்று தான் வாழைப்பழம். அந்த வாழைப்பழத்தை தான் கொடுக்குறாங்க. இந்த பூஜையெல்லாம் நம்ம எப்போ பண்ணுவோம்? நம்ம வந்து வீடு கட்டும்போது, அப்புறம் அதாவது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணும்போது பண்ணுவோம். வேறு எதுக்கும் இந்த ஆயுஷ் ஹோமெல்லாம் பண்ண மாட்டோம். ஆனால் இப்போ இதுக்காக பண்ணுறது வந்து கோயிலில் வச்சு பண்ணுறது வந்து ரொம்பவே ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சுங்க மனசில். இப்போ நம்ம வந்து அமிர்த கடேஸ்வரரை பார்க்குறதுக்காண்டி அந்த வாசலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக ஃபோன் அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. இது தெரியாமல் இந்த பசங்க எடுத்திருக்காங்க. இங்கே ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் ஒரு விநாயகர் இருக்கார். விநாயகரை வந்து கும்பிட்டு நம்ம உள்ளே போகிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் இவங்களோட ராசி நட்சத்திரங்களை கேட்குறாங்க. இங்கே இன்னொரு தம்பதி வந்து அவங்களும் 60ஆம் கல்யாணத்துக்காக தான் வந்திருக்காங்க. விநாயகர் எல்லாரும் கும்பிட்டுக்கோங்க எங்களோட சேர்ந்து நீங்களும். இப்போ விநாயகரை கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் எங்கே போகிறோம் அப்படின்னா உள்ளே போய் அமிர்த கடேஸ்வரரை நம்ம பார்க்க போகிறோம். இவங்க தாங்க அமிர்த கடேஸ்வரர். ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்டேயும் போயிட்டு கண்டிப்பாக அவங்களோட ராசி நட்சத்திரங்களை சொல்லி அவங்க நம்மளை வந்து நல்லபடியாக ஐயர் வந்து வழி நடத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. நல்லா ஒரு மரியாதையாகவும் நடத்துகிறாங்க. எல்லாரும் கும்பிட்டு சாமி கும்பிட்டு அடுத்து நம்ம வந்து அபிராமி தேவியார் இருக்க அந்த சந்நிதிக்கு வந்து போகிறோம். அந்த சந்நிதிக்கு போகிறத வந்து இங்கே எங்களால் காட்ட முடியல. இப்போது எங்களால் முடிஞ்ச சீர்வரிசை தட்டை வந்து நாங்கள் வச்சுருக்கோம். ஒரு தட்டில் மாலை, ட்ரெஸ்ஸு, பழம், தேங்காய், வெத்தலைப்பாக்கு, அப்புறம் ஸ்வீட்டு, பூவு, செவ்வாழை ஒரு தட்டில் வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த அபிராமி தேவியும் இதுவும் நாங்கள் வந்து தாலி போடாத ஒரு சமூகம் தாங்க. தாலி போட மாட்டோம், வெறும் மஞ்சள் கயிறு மட்டும்தான் கட்டுவோம். எங்களோட ரெட்டியார் சமூகத்தில் மஞ்சள் கயிறுக்கும் மஞ்சள் புடவைக்கும் தான் வேல்யூவே. ஸோ அதே மாதிரி நாங்கள் வந்து ஒரு 7 கயிறு பூனை முன்னூலால் பிடிச்ச அந்த கயிறு தான் வந்து கட்டுவோம். அதை தான் ஐயர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, ஏன் நீங்கள் தாலி போட மாட்டீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து பெரிய ஐயர் வரும்போதும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்கிறேன்.
இந்த இதுக்கு வந்து இந்த ஒரு ரெட்டியார் சமூகத்துக்கு வந்து ஒரு கதையே உண்டு. தாலி போடாத ரெட்டியார் சமூகம் வந்து என்ன அப்படின்னா, தாலியும் பட்டுப்புடவையும் வாங்க போனவங்க அந்த காலத்தில் வாங்க போகும்போது ஆற்றுல வெள்ளம் வந்து ஆற்றோட அடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து அவங்க ரிட்டன் வராத காரணத்தால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு வெள்ளை சிலையை எடுத்து மஞ்சளில் முக்கி மஞ்சள் புடவையாகவும், வெள்ளை நூலை எடுத்து மஞ்சளில் முக்கி மஞ்சள் கயிறாகவும் கட்டுனாங்களாம். அந்த ஒரு அதை எங்களுக்கு மஞ்சள் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு ஒரு 3 நாள் முன்னாடியோ 5 நாள் முன்னாடியோ மஞ்சள் இடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷனே எங்களோட இதில் உண்டு. அதனால நாங்கள் வந்து தாலி போட மாட்டோம். அதே மாதிரி மஞ்சள் கலர் புடவையை தான் கட்டுவோம். இப்போ தான் பட்டு சேலை மஞ்சள் கலரில் பட்டு சேலையை கட்டிக்கிறோம். அப்போல்லாம் வந்து மஞ்சள் கலரில் தான் நல்ல பியூர் மஞ்சளில் தாங்க கட்டுவாங்க. இப்போது ஆயுஷ் ஹோமம் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து ஒரு சில மூலிகைகள் வந்து நிறையாவே இருந்த ஒரு 16 வகை மூலிகைகள் இருந்துச்சு. எல்லார் கையிலையும் தொட்டு வணங்கி 21 மூலிகைகள், சாரி, அந்த 21 மூலிகையை எல்லார் கையிலையும் கைமாற்றி தொட்டு வணங்கி அதை வந்து ஹோமகுண்டத்தில் போட்டு ஹோம வளர்க்க ஆரம்பித்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போது இவங்களுக்கு வந்து அந்த நம்ம கட்டக்கூடிய அந்த கயிறையும் தாலியையும் அந்த கலச ரூபத்தில் இருக்க அந்த அபிராமி தேவியோட கழுத்தில் வச்சுருக்காங்க. நான் ஓரளவுக்கு எல்லாமே கரெக்டாக தான் சொல்லிகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். குடும்பத்தில் இருக்க எல்லாருமையும் வந்து அந்த தட்டை தொட்டு கும்பிட சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள்ங்க நம்ம குடும்பத்தில். இது எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோடு போய் செய்கிறது வந்து இது யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு தெரியல. இது வந்து ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் இது. இந்த கோயிலில் வந்து யாரெல்லாம் வந்து வழிபட்டிருக்காங்க அப்படின்னா, அகத்தியர் வந்து வழிபட்டிருக்காங்க, புலஸ்தியர், துர்க்கை அம்மன், வாசுகி, பூமி தேவி இங்கெல்லாம் வந்து வழிபட்டு போயிருக்காங்க. மார்க்கண்டேயன் வழிபட்ட சிவத்தலங்களுள் இத்தலம் 108வது தலமாக இருக்கான். அருகில் உள்ள திருக்கடவூர் மயானம் 107வதாகவும் அமையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது அந்த மஞ்சள் தாலிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதை வந்து கலசத்து மேலே வச்சிடுறாங்க. ஐயர் வந்து வேதம் ஓத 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 நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு கணபதி ஹோமம் ஓதுனாங்க, அப்புறம் மந்திர புஷ்பம் சொன்னாங்க.
இந்த கோயிலுக்கு போனால் யம பயம் இருக்கவே இருக்காதாங்க. நம்ம வந்து இறந்துருவோம் அப்படின்ற வந்து ஒரு பயமே இருக்காமல் போயிடும் அப்படின்றாங்க. தன்னை நாடி வந்த பக்தன் மார்க்கண்டேயனின் உயிரை வந்து யமனிடமிருந்து காத்த அமிர்த கடேஸ்வரரை வழிபட்டால் நோய் மற்றும் தோஷங்கள் நீங்கி நீண்ட ஆயுளோட இருக்கலாம் அப்படின்றது தான் ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரி அமிர்தகடேஸ்வரர் கோயில் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வேறு சில பகுதிகள்லையும், அதாவது வேறு எங்கெல்லாமோ இருந்து இங்கே வந்து சாமி தரிசனம் செஞ்சுருக்காங்க. தன்னை தஞ்சமடைந்த பக்தன் மார்க்கண்டேயனுக்காக யமனையே சம்ஹாரம் செய்ததோடு 16 வயதில் அவருக்கு வந்து முடியணுமா அவரோட வாழ்க்கை. அதை வந்து சிரஞ்சீவியாக அவரை இருக்க அருளி மாற்றம் செய்தவர் தான் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு அங்கே இருந்தது இல்லையா அந்த கலசம், அதில் வந்து ஃபஸ்ட்டு குடத்தை நம்மளுக்கு ஹோமம் வளர்த்த அந்த ஐயர் தான் ஊற்றுனாங்க. அடுத்து வந்து யார் மகனோ மகளோ அவங்கள வந்து அந்த ஊற்ற சொல்கிறாங்க. நல்லா மஞ்சள்லாம் கொடுத்து மஞ்சள் தேய்ச்சி அழகாக குளிக்க வைக்கிறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு செயலும் வந்து நம்ம செய்யும்போது ஒரு மனசில் வந்து ஒரு திருப்தி இருந்துச்சு. அடுத்து எங்கள் அத்தை அதை செய்கிறாங்க. இன்னொன்று, இந்த கோவிலுக்கு வந்து ஜோடியாக அவங்களோட கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒன்றாக செல்ல வேண்டும் அப்படின்றது தான் உண்மையாக போகணுமா, தனித்தனியாக இருந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பயுமே சிவன் கோயிலோட தலவிருட்சம் வந்து என்னது, வில்வம் தானேங்க. மேலும் தீர்த்தமாக அமிர்த புஷ்பகரணி தான் இருக்குது. முற்காலத்தில் வந்து தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்து அவர்களோட அந்த பகிர முயன்ற போது தான் முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபட மறந்துட்டாங்க. இதனால சினம் கொண்ட விநாயகர் இக்கோவிலில் ஒரு அமிர்தம் நிறைந்த குடத்தை மறைத்து வைத்துட்டாராம். இந்த அமிர்தம் நிறைஞ்ச குடம் தான் லாஸ்ட்ல சிவலிங்கமாக மாறியதால இந்த கோயிலில் உள்ள லிங்கத்துக்கு அமிர்த கடேஸ்வரர் அப்படின்ற பேர் பெற்றது அப்படின்னு சொல்லியும் அங்கே இருக்க ஐயருங்க சொன்னாங்க. அமிர்த குடத்தை வந்து மறைச்சு வச்ச விநாயகர் தான் கள்ள விநாயகர் என அழைக்கப்பட்டு இங்கே வந்து தனி சந்நிதியில் அவங்க வந்து இருக்காங்க. குடும்பத்தில் உள்ள எல்லா ஒவ்வொருத்தரவங்களும் அழகாக அந்த ஜல்லடையை பிடிக்கவும் தண்ணி ஊற்றவும் என் பொண்ணு, பையன், தம்பி, கொழுந்தனார், மாமியார் எல்லாருமே வந்து செஞ்சாங்க.
இப்பையும் வந்து இந்த கோயிலுள்ள லிங்கத்துக்கு நம்ம பாலாபிஷேகம் செய்யும் போது பாசக்கயிற்றோட தடத்தை பார்க்கலாமா. மார்க்கண்டேயனுக்கு யமன் வீசினாங்க இல்லையா, அந்த பாசக்கயிற்றோட தடத்தை இப்பையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வந்து 59 வயது முடிந்து 60 வயது தொடங்குபவர்கள் வந்து இக்கோவிலின் உக்ரரத சாந்தி பூஜை அப்படின்றத செய்கிறாங்க. 60 வயது முடிந்து 61 வயது தொடங்குபவர்கள் சஷ்டிய தபுர்த்தி பூஜையை வந்து செய்கிறாங்க. 70 வயது முடிந்து 71 வயது தொடங்குபவர்கள் பீமரத சாந்தி பூஜை செய்கிறாங்களாம். 75 வயதை கடந்தவர்கள் விஜயரத சாந்தி பூஜையும் செய்கிறாங்க. 81 வயதை கடந்தவர்கள் சதாபிஷேகம், 85 வயதை கடந்தவர்கள் கனகாபிஷேகமும் செய்து அமிர்தகடேஸ்வரரை வழிபடுகிறார்கள். கோவிலின் மேற்கு திசை நோக்கி அமிர்தகடேஸ்வரரும் கிழக்கு திசையில் தனி கோவிலில் அபிராமி அம்மனும் இந்த கோயிலில் இருக்காங்க. இங்கே வந்து முருகன், மகாலட்சுமி, நடராஜர் ஆகியோர்லாம் தனி சந்நிதியில் இருக்காங்க. இப்போது மணப்பெண்ணையும் மணமகனையும் மணவரையில் உட்கார வச்சுட்டாங்க. இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மஞ்சள் புடவை தான் எங்களோட ஒரு இது. ரெண்டு பேரும் உட்காந்து பூஜை செய்ய சொல்கிறாங்க அவங்களோட தாலிக்கு. அழகாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் பிடிச்சிருக்குன்றத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பெற்றவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு இது வந்து இது ஒன்று தான் நான் நினைக்கிறேங்க. எல்லார்கிட்டேயும் தொட்டு வணங்கி கொடுக்குறாங்க அந்த தாலியை.
ஒரு கல்யாணத்தில் எப்படி நடக்குமோ அப்படி தாங்க நடந்தது. அதாவது தாலி கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தாலியை வந்து நம்ம வயசோட மூத்தவங்க நாத்தனார் தான் வாங்கி கட்டினாங்க அம்மாவுக்கு. நெத்தியை சுற்றி நெத்தியில் பொட்டு வைக்க சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க போட்ட முடிச்சில் ஒரு பொட்டு, அப்புறம் தாலி கயிறில் ஒரு பொட்டு வச்சுட்டு அவங்கள சாமிக்கு நமஸ்காரம் பண்ண சொல்கிறாங்க. மாலை மாற்றிக்க சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிறது வந்து ஐயர் வந்து நல்லா பண்ணாங்க. அது வந்து இழுத்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி அப்புறம் சாக்லேட் ஏதாவது ஸ்வீட் ஊட்ட சொன்னாங்க. ஐயர் வந்து ஏமாற்றி ஏமாற்றி கொஞ்சம் விளையாட்டு காட்டி ஊட்ட வச்சாங்க. அப்புறம் அப்பா தலையில் வந்து இந்த தலைப்பாகையை கட்டினாங்க.
ரொம்ப அருமையாக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கையில். எங்கள் ஒரிஜினல் மேரேஜில் கூட இவ்வளோ இருக்குமா என்னன்னு தெரியலை. எங்கள் கல்யாணத்தில் எல்லாம் நடந்துச்சான்னு தெரியல. இப்போது அந்த கோயில் சந்நிதியோட அம்பாளோட ஃபோட்டோவை நம்மளுக்கு வந்து ஒரு கிஃப்ட் பண்ணாங்க. அப்புறம் ஆரத்தி எடுக்க சொன்னாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து ஆரத்தி எடுத்துட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் வீடியோ அங்கங்கே பேசலைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் வீடியோ லென்த்து தான். ஏன்னா 60ஆம் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத காட்டுறதுக்கு தான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே நடந்துச்சு ஒவ்வொரு இதுவும். என் பையன் தூங்கவே தூங்கிட்டான், பின்னாடி சேரில் உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கான். இப்போ அடுத்து ஒவ்வொருத்தரும் வந்து அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நானும் என் ஹஸ்பண்ட் வாங்குகிறோம். அதாவது கல்யாணத்துக்கு வந்த எல்லாருமே வந்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே எங்கள் அத்தைக்கு அவங்களுக்கும் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரொம்ப ஆசை வந்துருச்சு. யாருக்கு தாங்க இருக்காது. நம்ம வந்து ஒரு 60 வயசில் இப்படி மாலையும் கழுத்துமா நிற்போம் அப்படின்றது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஆசை வந்துருச்சு. இந்த கோயிலில் பெரிய பெரிய பிரபலங்கள் கூட போய் செஞ்சுருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க இந்த கல்யாணம். ஒரு எதையோ சாதிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு மன நிறைவை கொடுத்துச்சு. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு முடிஞ்சதை தர்றாங்க. பசங்க விழுகுறாங்க. இப்படி தாங்க இந்த கல்யாணம் வந்து நடந்துச்சு. எல்லாருக்கும் அவங்கவுங்க தாய் தகப்பனுக்கு முடிஞ்சால் இதை செய்யுங்க. இதோடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.